இந்த முருகன் கோவிலுக்கு பேர் வந்து கேரளாவில் இருக்கிற பழனிமலை முருகன் கோவில். இது வேறு வள்ளிபுரம் ஒரிஜினலோ இல்லை
ஒரிஜினல் இது.
சும்மா பாபாக்கு ஒரு ஆட்டோ தேடி பிடிக்க முடியல. கிராமப்புறத்துக்கு வந்து நிற்கிறேன். மேல் பழனி முருகன் கோயிலுக்கு போகலாமா? Thanks. இந்த ஊருக்கு பேர் என்னன்னா? ஊருக்கு பேர் வள்ளிபுரம்.
Turn right to stay on Mailadam Kunnu Palani Temple Road, Sarvana Madam Road.
இந்த வாழை மரங்கள் இப்படி வளர்ந்து நிற்குது. மஞ்சள்.
Take the next right to stay on Mailadam Kunnu Palani Temple Road, Sarvana.
Ah Auto reverse அடிக்குது. மரங்கள் பெரிய பெரிய மரங்கள் வளர்ந்து நிற்குது. வந்துட்டோம் முருகன் கோவில். ஓ முருகா தமிழ் நடக்கு பாருங்க. பாருங்க முருகன் கோவில். முருகன் கோவில் அடிக்க வந்து நிற்கிறோம். இந்த முருகன் கோவிலுக்கு பேர் வந்து கேரளாவில் இருக்கிற பழனிமலை முருகன் கோவில். இது தமிழாக்கள் இந்த கோயில்லாம் போல. என்னடா முருகன் இருக்குது, மற்றதுக்கெல்லாம் சுப்பிரமணிய கோவில் இருக்கும். பாருங்க இந்த மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. என்ன தெரியும்? வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதன். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற கதிர்காமத்துக்கு தான். இல்லை இல்லை தமிழ்நாட்டில் இருக்க பழனிமலை முருகன் கோவிலுக்கு தான். இல்லை இல்லை எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் கேரளாவில் இருக்கிற பழனிமலை முருகன் கோவில். என்னடா பழனி அங்கேயும் இருக்கும்னு யோசிப்பீங்க. இந்த கோயிலுக்கு பேர் இருந்தால் ஒரு மேல் பழனி முருகன் கோவில்னு சொல்லி லொக்கேஷன் போட்டு விட்றோம். நீங்கள் விரும்பினா வந்து பாருங்க. இப்போ மழை காலம். கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். எதால காலை கழுவி எங்கே போகிறோன்னு தெரியல. சரி பரவாயில்லை, கேன்டீன் இருக்குது. கோயில் வந்து நிற்கிறேன். இப்போ என்னண்டா மேல் பழனி முருகன் கோவில் மலையாளத்தில் இருக்கு. ம் உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு. இந்த கோவில் இங்கே உருவாக்கப்பட்ட வரலாறு சம்மந்தமாக நான் யார்கிட்ட கேட்குறது தெரியல. முதல்ல புறக்கிட்ட வீடியோ எடுக்க முடியாது. கோயில் உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் தானாம். ஆனால் அதுக்கு முதல் வந்து இங்கே பாபா என்ற ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட கன காலத்துக்கு முதல் அவருடைய ஒரு அவருடைய ஒரு அனுக்கிரகத்தால் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டதாம். இந்த கோயிலை சுற்றி பார்ப்போம். அகண்ட ஜோதி இது வந்து இது சீரடி சாய்பாபா கூடிய கோவில். உங்களுக்கு எடுக்கலாமா? எடுக்கலாம். அதான் அப்படி டிசைனில் கட்டி வச்சுக்கலாமா சொல்லி. இது என்ன பிளாக்?
കെടാ കൊടുക്കുക അഖണ്ഡ ജ്യോതി.
அகந்த ஜோதி. இதான் அந்த அகண்ட ஜோதி பிளாக்கு. ஓ, எ எவ்வளோ எத்தனை வருஷமா இது எரிஞ்சிட்டு இருக்கு தொடர்ந்து?
Nine years.
Nine years. Thanks. இதுதான் அந்த விளக்காம், எரிஞ்சு கொண்டிருக்க விளக்கு, அணையா விளக்கு. இந்த வேற பாபாஜி சு சர்மவான பவா தெரியல. இவர் பாபாஜி. அட அவர் ஸ்ரீ ஸ்ரீ நாகராஜா பாபாஜி அப்படின்னு உண்டு. இது என்ன இது?
ഇത് ശ്രീയന്ത്രം.
கிரக கிரவ இந்த வீடு வாஸ்து சாஸ்திரம் பார்க்க மலையா.
വാസ്തു. ആ വാസ്തു. ഇത് ശ്രീയന്ത്രം ഐശ്വര്യ ശ്രീ വാസ്തു.
ஓகே ஓகே. இது என்ன
ഇതും അതേപോലെ തന്നെ എൻ്റെ വേറൊരു വെറൈറ്റി.
ஓ, என்ன பேரம்மா கூட?
അജിത.
அஜிதா. மலையாளமா தமிழா?
ആ മലയാളം.
ஆ ஆ ஓகே, thanks.
ഇത് ബാബയ്ക്കുള്ള സമർപ്പണത്തിനുള്ള ബാബാക്ക് സമർപ്പണം
பாபாவுக்கு வைக்கிறதா? ஒரிஜினலோ இல்லை
ഒറിജിനല്ലേ ഇത്?
சும்மா பாபாவுக்கு வச்சுட்டு கொண்டு போகலாமா?
ആ ബാബയ്ക്ക്.
ரிட்டர்ன் இங்கேயே சமர்ப்பணம் பண்ணிடலாம்.
ആ ആ ഇത് സമർപ്പണം. ഇത് അർച്ചന ബാബയ്ക്കുള്ള.
ஓ, சீரடி பாபா. இது சாம்பிராணியா?
ആ ഇത് ചന്ദനത്തിരി.
சந்தனத்துக்கு
ആ ഇത് വിഭൂതി, ചന്ദനം വിഭൂതി.
விபூதி, சந்தனம், குங்குமம். அது
ഇത് പെർഫ്യൂം പെർഫ്യൂം ചന്ദൻ പെർഫ്യൂം.
படிகம். ஆ ஓகே, சந்தன் ஒரிஜினலா?
ആ, വിഭൂതി, ഭസ്മം, പെർഫ്യൂം.
ஆ, எல்லாத்துலேயும் இருக்கா விபூதி? எல்லாத்துலேயும் பெர்ஃப்யூம் இருக்குது பாருங்க.
ഉം.
ஓகே, அது
ഇത് മുരുകൻ ക പൂജ മിസ്റ്റ്.
ஓ இது அங்கே வைக்க கொடுக்குறதா? அங்கே கொண்டு வேண்டி
കൊടുക്കില്ല, വീട്ടിൽ കൊണ്ടുപോവാ. ആ, ഇത് ബാബയ്ക്ക് കൊടുക്കും.
பாபாவுக்கு கொடுக்கும்.
ഉം.
இது காப்பு. ம், thanks அம்மா. இதில் ஒரு நெல்லி மரம் இருக்குது பாருங்க. ஸ்ரீ மயிலாடு குன்னில் அம்மா. இது இதில் ஏதோ ஒன்று வச்சிருக்கீங்கன்னா என்னன்னு தெரியல. ஈட்டி மாதிரி கிடக்கு
எதுமா?
இது. இந்த ஏதோ இதா ஈட்டியோ இல்லை இதில் ஏதோ வச்சு மயிலாடு குன்னில்
என்னது? மயிலாடுங்குன்னு அம்மா. இதுதான் சங்கல்பம், இந்த மலையோட அம்மன்.
மலையோட அம்மனா?
ஆமாம் ஆமாம், இதுதான் மயிலா.
அதான்
இது வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா இல்லை நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் அதில் நெல்லிக்காய் இருக்கும், காய்ச்சிட்டே நான் ஸ்டாப்.
முந்நூற்றறுபது காய்ச்சிட்டே இருக்கும். ஓ, அதில் இருக்க என்ன ஆயுதம்? அது அந்த வேலா இல்லை இந்த சூளம்?
இல்லை, இது அம்மா அம்மாவோட சூலம். ஆமாம், ஆ
ஓகே, இதான் நெல்லிக்காய். Thanks.
പ്രസാദം.
பிரசாதம்.
ஃபுல் டைமாக இருக்கும், நான் ஸ்டாப். ஒரு சீசன்னு கிடையாது, எல்லா டைம்லையும் அதில் நெல்லிக்காய் இருக்கும்.
ஓகே, பூ பூ பூக்குறாண்டா?
எது அதுக்கு முன்னாடி பூ இருக்கும், லைட்டாக இருக்கும், சின்ன சின்ன ஒரு ஒரு சைடு பூ இருக்கும், ஒரு சைடு நெல்லிக்காய் இருக்கும்.
நெல்லிப்பூ, நெல்லிக்காய் அந்த பூ பூ இருக்கும் அப்படியே.
அதுக்கப்புறம் இங்கே இந்த பிறகு காய் வந்துடும், இதுக்கப்புறம் பூ வந்துடும்.
ஓ பரவாயில்லை. இது தானாக வந்ததா மேடம்?
தானாக வந்தது.
ஓ, இது இங்கே இது தங்குற அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்.
இது நாங்கள் இந்த மாதிரி பூஜா இங்கே இருக்கிற ஹெல்ப் பண்ணுற சேவை பண்ணுற ஆளுங்கெல்லாம் தங்குற இடம்.
ஆ, இது சமையல் அறையாங்க.
இது சாமி, இது ஐயப்பன், ஐயப்பன் சன்னதி.
இது ஐயப்பன். ஐயப்பனுக்குரிய சந்நிதியாம். பாபாஜியின் மண்டபம், ஃபோட்டோ இருக்காம். மேட்டு எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை, மலையாளி தமிழ் எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமையாக செய்து வச்சிருக்கணும். சரி, நெல்லிக்காய் பிரசாதம் தந்துட்டா போய் சாப்பிடுவோம். ஸ்ரீ கமலமுனி முனிவர்கள். இப்போ என்னடா இங்கே இருந்து இந்த கோயிலை பார்த்துட்டோம் தானே, நல்லா இருக்கு. நல்ல ஒரு அமைப்பில் செய்து வச்சுக்கணும். சர்வ கோகுலம் கோசலம். தா பாருங்கோ, இந்த பக்கத்தில் இந்த கோபுரம்.
சரி, கோவிலை எப்படி சுற்றி பார்ப்போம். ரெண்டா கோவில் இதை வந்து நான் இனி உள்ளுக்குள்ளால போய் சுற்றி பார்க்க போகிறேன். எப்படி இருக்கும்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் இந்த கோயில் வந்து ஒரு வித்தியாசமாகவும் நல்லா இருக்கும் இருக்குது. நான் வந்த பாதை வந்து வாகனத்தில் வந்துல மெட்ட பாதையில் வந்துருக்கு. நான் படியேறி போகிற பாதையும் இருக்காம். அதை உங்களுக்கு போய்க்க காட்டுறேன். பாருங்க, இது உள்ளுக்கு அபிஷேகம் செய்கிறது தீர்த்தம் எல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர் அண்ணா?
தமிழ்நாடு மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை. நான் போயிருக்கிறேன். மயிலாடுதுறை ஒரு கோயில் இருக்குல்ல, பெரிய கோயில், என்ன பேர்?
ஆ
ஒரு அம்மன் சிவன் கோயில்.
ஆ அம்பா அம்பா தான் சிவன் கோயில் தான்.
சிவன் கோயில். நீங்கள் இங்கே எப்படி வந்த நீங்கள்?
தருமபுரம் தருமபுரம் ஆதீனம் கோயில். இங்கே கேள்விப்பட்டு வந்தோம்.
ஆ, அந்த ஆ வேலை ஒன்று.
வேலை
இப்போ எப்படி இருக்குது இந்த இடம்?
பரவாயில்ல
நல்லா இருக்குது. இப்போ இங்கே இருக்கிறீங்களா கோயிலில் பூசை?
இருக்கார்.
எது எவ்வளோ நேரம், எவ்வளோ நாள்? ஒரு நாள்?
காலையில் ஆறு டு பன்னிரெண்டு, சாயந்தரம் அஞ்சு டு எட்டரை
ஆ ஆ அஞ்சு டு எட்டரை பூசை நடக்கிறது.
பூஜை பூஜை டைம். முத மொத்தம் ஆறு கால பூஜை.
ஆறு கால பூசை.
ஆறு கால பூஜை. சுப்பிரமணியருக்கு காலையில் ஏழு மணிக்கு முதல் அபிஷேகம், எட்டு மணிக்கு ரெண்டாவது அபிஷேகம், ஒம்பது மணிக்கு மூன்றாவது அபிஷேகம், பன்னிரெண்டு மணிக்கு நான்காவது அபிஷேகம், மாத்தியானிகம் உச்சிக்காலன்னு பேர்.
ம் ம் ஆஹா ஆ
சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே, ஆறே காலுக்குள்ளே சாயரட்சை, எட்டு மணிக்கு அர்த்தஜாமம்.
ஓ ஓ ஆஹா. இப்போ ஆ இந்த கோயிலில் வந்து இப்போ மலையாளி, தமிழ் ஆக்கள் எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே வந்து கும்பிடுவாங்க.
ஆறு கால பூஜை. எல்லாருமே எல்லாருமே வருவாங்க.
இப்போ காவடியெல்லாம் இருக்குது. அந்த காவடியெல்லாம்
அதான் இப்போ விசேஷ காலங்களில் பங்குனி உத்திரம், தைப்பூசம், இது போல் காலத்தில் தான் மற்றபடி வேண்டிகிட்டே எப்போ போனாலும் எடுப்போம்.
தைப்பூசம் வேண்டிகிட்டே எடுப்பினா.
ம் எடுப்போம்.
அந்த அலகு குத்துற இதெல்லாம் இங்கேயும் இருக்கும்.
எல்லாமே உண்டு,
கா பெரிய பெரிய காவடியால். இந்த பஞ்சாமிர்தம் ஏன்னா அந்த பழனின்ற பேர்லேயே இருக்குது.
எல்லாமே உண்டு, எல்லா விஷயமும் எல்லாமே விஷயம் உண்டு, எல்லாமே உண்டு.
அதான்
പഴനി മുകളിൽ തന്നെ പാലായം ഉണ്ട്, അവിടുന്ന് കാവട്ടെടുത്ത് കയറാം.
பழனி முருகன். ஆ, நீங்கள் உங்களோட கதைக்கலாமா? கதைக்கலாமா?
ഓ
சரி, வெயிட் பண்ணு.
തന്നെ.
நன்றி ஐயா, உங்களோட இதுக்கு மிக்க நன்றி, சந்தோஷம்.
நன்றி. Okay okay, thank you.
கதைக்கலாமோ? உங்களோட பேர் என்ன?
വാസുദേവൻ.
வாசுதேவ. இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? எவ்வளோ எத்தனை காலம் என்ன மாதிரி இருக்கும்?
കോവിൽ എട്ട് എട്ട് വർഷം കഴിഞ്ഞു.
ம். இந்த பாபா மற்றது இந்த கோயில் இந்த கட்டுமானம் எப்படி கட்டினது, என்ன மாதிரி அது உருவாக்கம்?
പഴയ മോഡൽ, അതേ മോഡൽ, അതേ മോഡൽ പഴയ.
பழனி முறையில். ஆ, இப்போ நீங்கள் இங்கே என்ன செய்கிறீங்க?
എനിക്ക് കിച്ചണിൽ
கிச்சனில். இப்போ என்ன மாதிரி இப்போ அன்னதானம் எல்லாம் இங்கே கொடுக்குறாங்களா?
അന്നദാനം മൂന്ന് മൂന്ന് നേരം ഡെയിലി, മൂന്ന് നേരം എല്ലാ എല്ലാവർക്കും.
அது என்ன மாதிரி சாப்பாடுகள்? டெய்லி எப்போவுமே? ஓ, அப்போ நல்லா இருக்கும். இப்போ மதியம் நான் இப்போ போனாலும் சாப்பிடலாம், பரவாயில்லையே.
ആ കാല കാലയിൽ ടിഫിൻ,
ம். டிஃபன் நை ஆ இர ஆ
മധ്യാഹ്നം സാപ്പാട്, നൈറ്റിൽ സാപ്പാടുണ്ട്, അതിൽ ഉപ്പുമാവുണ്ടാവും.
ஆ நைட்டு நைட்டு இங்கே வர வாகனத்தாலையும் வரலாம், ஏறியும் வரலாம்.
ഓ, ശരിക്കും വരേണ്ട പല വഴിയാണ്, സ്റ്റെപ്പ് കയറി വരാം.
ஆ ஆ
കാവടി എന്ത് കാവടി എടുക്കണമെന്ന് വെച്ചാൽ എടുത്ത് വരാം.
ஆ.
പാൽ കാവടിയോ.
நீங்கள் இந்த முருகன் கோயிலுக்கு எப்படி உள்ளுக்கு வந்த நீங்கள் வேலைக்கு? இப்போ சமைக்க சமையல் அப்படியா?
ആ സമയം
இந்த கோவிலுக்கு எப்படி தெரிஞ்ச இந்த கோவில் உங்களுக்கு இருக்குண்டு?
ആ ആറ് ആ
இந்த கோவில்
കോയിൽ രാവിലെ വരാൻ തുടങ്ങുമല്ലോ, ആറ് ആറ് മണിക്ക്
ஆ Travel ஆறு மணிக்கு. சரி சரி.
വരും.
உங்களோட பேர் என்ன?
എൻ്റെ പേര് വാസുദേവൻ.
வாசுதேவன். வாசுதேவன் ஆறு மணிக்கு.
ഞാൻ ഞാൻ ഏഴ് മണിക്ക് എത്തുള്ളൂ.
உங்களோட சொந்த இடம் இங்கே தானோ?
ഇങ്ങ ഇങ്ങ കോട്ടു ആ കോഴിക്കോട് കോട്ടുള്ളി
இந்த இந்த ஊர் கோழிக்கோடு கோட்டு. கேரளா நல்லா இருக்குது.
കേരളയിൽ.
மிக்க நன்றி. விளக்கேற்றி வைக்கணும். நேந்தி
ஆமாம், நேர்த்தி கடை.
നെയ് വിളക്ക്.
நேர்த்திக்கிறேன். இந்த விளக்கெல்லாம் வித்தியாசமாக இருக்கு இங்கே. அங்கே சுட்டி தமிழ்நாடு அந்த பக்கம்லாம் சுட்டி எல்லாம். இல்லை, ஓகே, நன்றி.
உங்கள் பேர்?
சுதன்.
വൈഫിൻ്റെ നമ്പർ വേണോ?
சிம்மம். ஆ இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, நன்றிங்க.
വൈഫിൻ്റെ നമ്പർ വേണോ?
என்னண்டா இப்போ இந்த கோயிலை உள்ளுக்கு காட்டினா தானே தேங்காய் உடைக்கிறதுக்கு இடம் பாருங்க. குரு தீபம் இது அறுவடை வீட்டில் எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிட்டு அங்கேருந்து பிரதிஷ்டை செய்துட்டு இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறோமா. வேலை பார்க்க சும்மா புல் அரிக்குது. நாக டெம்பிள் இலங்கையில் வந்து நயினாதீவன்ற இடத்துல இருக்க நாக கோயில் ஞாபகம் தான் வருது. நயினாதீவு அம்மன் கோயில் ஞாபகம். இங்கே பாருங்க, நாகத்துக்குரிய சிலைகள் சிற்பங்கள் இருக்குது. ஒரு இயற்கையான இடத்துக்குள்ள இந்த நாக நாகத்துக்குரிய கோவில் வச்சிருக்கணும். என்னடா இது கேஸில் மஞ்சள் இந்தியாவில் வந்து பூசை பொருட்கள். இதா பாருங்க, இப்படியே காட்டு நல்ல வடிவாக இருக்குது இந்த இடம். ஒரு முருகன் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் கொண்டு வந்து வச்சுக்கிறேன். மலை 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 சேர்ந்த குறிஞ்சி. என்னண்டா இதை பார்த்துட்டோம். நீ வந்து கீழே போகிறதுக்கு ஒரு இடம் இருக்கு மிஞ்சாடி பக்கம். Don't sit here. இந்த மரத்துக்கே பெரிய வரலாறு இருக்காம். மற்றது இந்த மரத்துக்கு பெரிய வரலாறு இருக்குது. எத்தனையோ ஆண்டுகள் பழமையான மரம். பிள்ளையாருக்குரிய சந்நிதி. Don't sit here. அரச மரமோ. ம் இதான் பாருங்க, காடு தான் அப்படி இருக்கு பார்க்க. ஸ்ரீ போகர், போகர் சுவாமி, போகர் போகர் சித்தர். தா பாருங்க, தா பெரிய வேல்.
ഇതെന്തിൻ്റെയാണ് നിങ്ങൾ എടുക്കുന്നത്?
ஆ
എന്തിൻ്റെയാണ് എടുക്കുന്നത്?
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா யா பெர்மிஷன் கொடுத்துட்டாரு.
ശ്രീ പെർമിഷൻ വാങ്ങിയിട്ടുണ്ട്. വാങ്ങിച്ചു.
அம்மா எடுத்துட்டேன், thanks அண்ணா. மணி இருக்குது. மலையாளத்தில் விட்டுருக்கேன், புலங்கையில் தென்னை மரம், மாமரம். ஃபோட்டோ எடுக்கணும்னா மற்ற வந்து இங்கே மூன்று நேரமுமான அன்னதானம் கொடுக்கிறோமா போய். இதானே முதல் இருந்த கோயிலுடைய அமைவிடம்.
ஆமாம், இதுதான் முதல்ல இருந்தது. இப்படி தான் இருந்தது.
ஆ
விரிச்சோன்னு இதான் இந்த காடு இப்படி தான் இருந்தது. ஃபுல்லு கல் மலை எதுவுமே இல்லை தான், அவ்வளோ மொட்டை மலை தான்.
ஓ ஓ வேலையெல்லாம் எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட?
ஒரு மனுஷன் ஏறுறதில்ல. இதெல்லாம் பழைய சாமி முன்னாடி டூ தௌசண்ட் சிக்ஸில் இருக்கும்.
ஏழு எட்டு.
Two thousand six seven.
ஓ ஓ இவரா அந்த பாபாஜியோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் இவையிலெல்லாம் அந்த ஆரம்பத்தில் இந்த சீடர் மாதிரி
ஆ இப்போல்லாம் இவங்க இவங்கெல்லாம் சேவை பண்ணுறவங்க நிறைய பேர் சேவை பண்ணுறது தான்.
சேவை பண்ணுறாங்க. இது இது அந்த அதில் கட்டி இருக்கிறதோ குளம்.
ஆ அந்த குளங்க பார்த்தீங்களா அந்த சைடில் இருக்குது அது.
ஓ ஓ ஓ இங்கெல்லாம் இந்த கும்பாவசங்கள் கட்டுமானங்கள்
ஆ அதுக்கப்புறம் முதல்ல பார்த்தீங்களா, முதல்ல பண்ணது கற்பூர யாகம் பண்ணாங்க இங்கே.
கற்பூரையா.
முதல்ல ரொம்ப வருஷம் முன்னாடி கற்பூர யாகம் பண்ணது.
ஆஹா ஆ
அப்புறம் சண்டிகா ஹோமம் பண்ணது, மகா சண்டிகா யாகம் பண்ணது.
ஆஹா ஆ ஆ
முன்னாடி இருக்கிற சமையல் அறை தான் அது.
ஓ ம் ம் அதான் அதான்
எதுவுமே இல்லை பாருங்க, ரொம்ப இதாக ஓலையில் பண்ணியிருந்தது. அந்த மாதிரி இருந்த இடம். அதுக்கப்புறம் தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த கோவில் தான் இது, நாகக்கோவில், நாக டெம்பிள்.
நாக.
பார்த்தீங்களா இப்போ பார்த்தீங்களா நாக காமிச்சேனே, இதுதான் முதல்ல ஒரு கோவில்னு அமைஞ்சபடியாக ஃபஸ்ட்டு வந்து வந்து கோவில் இதுதான்.
ஓ அதான் அதான் கோயில். ஆ
அந்த குரு பீடம், ரெண்டாவது அந்த குரு பீடம்.
ஒரு பீடம்.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் அடித்து முடிச்சு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண திறக்கலை, அதாவது நாக பிரதிஷ்டை பண்ணது.
ஆ
அதுக்கப்புறம் முருகனுக்கு பூஜை போட்டிருக்காங்க, ஒரு பூமி பூஜை இருக்குங்க.
ஓ ஓகே.
இதான் வேலு வச்சுருக்காங்க பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த இடத்துல தான் முருகன் கோவில் வந்திருக்கு. அந்த இடம் தான் அந்த பிளாஸ்டிக் எல்லாம் முடிச்சு இந்த இங்கே காட்டுறாங்க பாருங்க. அதான் இதான் இந்த அமைப்பு தான்.
ஓ ஓ ஓ ஓ
அதுதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழில் கோவில் ஆயிடுச்சு. இதான் இதுதான் இப்போ முருகன் இருக்க சந்நிதி இதுதான் இதுதான்.
கோயில். ஓகே. இதுதான் அந்த சந்நிதி. ஆ கருவறை.
ஆ கருவறை, கர்ப்ப கிரகம் கருவறையெல்லாம் அங்கே எல்லாம் தமிழ்நாடு ஆளுங்க தான் மக்கள் வந்து கோவில் பண்ணியிருக்காங்க தான்.
ஓகே. அது என்ன
அந்த ஆமாம், ஸ்தபதி எல்லாம் அந்த ஊர்லேருந்து தான் வந்தது.
ஆ அந்த அது இந்த வடிவமைப்பு தான் இருக்குது அவங்க டிசைன்ஸ். அங்கே எந்த
ஆமாம் தான் அந்த இப்போ ராஜகோபுரம்.
ஓ ஓ அப்படி. இது
முதல்ல ராஜகோபுரம் ஃபர்ஸ்ட் இந்த கோபுரம் மட்டும்தான் இருந்தது, இப்படி தான் இருந்தது கோவில் பார்த்தீங்களா.
ஆ ஆ
அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் ராஜகோபுரம் திருப்பி ஏற்றுனாங்க.
ஓகே.
அது ரெண்டாயிரத்தி பதினேழுல பத்தொம்போதுல
ஆ ஆ பத்தொம்பது. இது இது பிரதிஷ்டை பண்ணுறதோ?
அது பிரதிஷ்டை பண்ணால் ஒரு நாற்பத்தி நாலு நாற்பது நாள் எக்ஸ்ட்ரா நாள் பூஜை இருக்கும் இல்லையா.
ஓ ஓ இது என்ன நூல்?
அது வந்து அக்னி வந்துடும். ஏன்னா அக்னி வந்து செய்யறது இல்லை, அக்னி செய்வாங்க, அந்த மாதிரி கடந்து செய்வாங்க அக்னி.
ஆ செய்வாங்க. ஆ ஐயப்பனுக்கு எள்ளு திரி கட்டுறாவாம் பாட்டி. எள்ளு.
அது இங்கே இருக்கிறது ஐயப்பனுக்கு ரொம்ப விசேஷம்.
ஆ இதை இதை எடு.
என்ன சனி சனி தோஷ நிவாரணத்துக்கு பண்றதுக்கு இங்க இருக்கிற வேண்டுதல் எள்ளு திரி வாங்கிட்டு ஐயப்பன் படிக்கட்டு தான்.
ஆ ஆ வேண்டுதல்
அதுக்கப்புறம் அந்த படிக்கட்டு தான் இப்படி ஆகுது.
படிக்கட்டு பாதை. ம் சரி சரி. இது என்ன கிணறோ?
இது கிணறு. ஆமா, இவ்வளோ பெரிய கிணறு, கிணறுக்கு நேர பின்னாடி இருக்கு இந்த மண்டபம் பார்த்தீங்களா?
இது எங்கே இருக்குது? அங்கே பின்னாடி. ஓ ஓ ஆ
இவ்வளோ உச்சி மலையில அவர் சொன்னார் கண்டிப்பாக அபிஷேகம்.
அதில் தண்ணி வருதோ அதில்?
ஆ அதுக்கு தண்ணி வேற எதுக்குமே யூஸ் பண்ணுறது, பகவானுக்கு அபிஷேகத்துக்கு மட்டும்தான் அந்த தண்ணி உபயோகம் பண்ணுறது.
ஓ தண்ணி அல்ல அல்ல வந்துட்டு இருக்கும் திருப்பி.
வேற இடத்துல போர் இதெல்லாம் இருக்குது, கிணறு இருக்குது. ஆனால் முருகனுக்கு அபிஷேகம் மட்டும் கிணத்துலேருந்து தண்ணி போகும்.
ஆ ஆ
ஆ அந்த லேடி
ஓ முட்டை அடிக்கிறது இதுவும் இங்கே இருக்கான் பாருங்க.
ஆ அவங்க மொட்டை அடிச்சு படி ஏறி தான் வந்திருக்காங்க.
வேண்டு. ஓ கீழே அடிச்சிட்டீங்கம்மா.
ஆ ஆள் இருக்கு
ஓ
எல்லாமே. இப்போ இந்த பெங்களூர் ட்ரெஸ் தான் பார்க்குறாங்க.
பெங்களூர் ரெஸ்ட்டு. இங்கே பாட்டி நிற்கிறா. வணக்கம். ஹாய்.
ஆ பாட்டி தான் அந்த வாஷிங் எல்லாம் பண்ணுறது.
ஆ ஒரு மலையில் ஒரு பெரிய நகரத்தை உருவாக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை சாமியோட சங்கல்பம் ஆகணும். எங்கே போனாலும் முருகன் பேர்
அதான் அதான் முருகன் மலைக்கு போனாருண்டா அந்த இடமே பெரிய ஒரு இடமாயிரும்.
குன்றெல்லாம் முருகன் சொல்கிற மாதிரி தான்.
அதான் அதான்.
அவருக்கு ஒரே சம்மந்தம், உலகம் பூரா முருகனோட பேர் அழைக்கணும், அதுதான் அவரோட சங்கல்பம்.
ம் ம் அதான்
இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் நிறைய வேற எவ்வளோ கடன் ஆண்டு இருந்தாலும் முருகன் மேலே ஒரு ஸ்பெஷல் நம் பாசம் அவங்களுக்கு.
உண்மைதான். கோசாலை.
எல்லாம் குளிச்சு நீட்டாக படுத்துட்டாங்க.
ம் இதை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கார்.
ஆ ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் லீவ் போட்டிருக்காரு.
ஆ சரி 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 நல்லா இருக்கு. மழை வந்தால் தண்ணி.
மழை வந்தால் தான் கொஞ்சம் பிரச்சனை சாமி, எல்லாம் லீக்கேஜ் ஆகும்.
ஓ
சம்மர் டைம்னா பரவாயில்ல, மழை டைமில் ரொம்ப டேஞ்சரஸ்.
பரவாயில்ல.
ஏன்னா சரியான மழை அப்படியே பஞ்சு தண்ணி வந்துகிட்டே இருக்கும்.
ம் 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 என்ன இனம்? அந்த என்ன இனம் மாடண்டா என்ன ஜேசியா இல்லை இங்கே இந்த கேரளா இனமோ?
இது கேரளா இது ஸ்பெஷல்.
கொம்பு காளை.
இது காளை.
அதான் அதான் பாருங்க,
அது அதனால மூக்கார் போட்டு தான் குளிப்பாட்டுறது, இல்லைன்னா அவர் விட மாட்டார், ஓடிடுவார்.
அது தெரியுது. இவருக்கு பேர் என்ன அன்னைக்கு?
இவர் பேர் ராதாகிருஷ்ண சுவாமி.
ஆ, அது பேர் எனக்கு வைக்கோல் தான் போடுறோம் நீங்கள். இது என்ன வைக்கோலாம்? நெல் வெட்டுறது.
ஆ வைக்கோல் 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 தான். வைக்கோல்லாம் இங்கே ஸ்டாக் பண்ணும். இப்போ கம்மி ஆயிடுச்சு.
ஓ,
இப்போ இனிமேட்டு தான் சீசன் வரும்.
இது என்ன இந்த குளிருக்கு சூடுக்கு புகை போடுறது?
ஆ இந்த கொஞ்சம் கொசு எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் அந்த புகை போடுவோம்.
ஓ, எரிஞ்சிட்டே இருக்கும்.
ஆ எல்லாம் ஃபேன் எல்லாம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஃபேன் இருக்குது.
அது சரி.
ஆ எல்லா இடத்துலையும் ஃபேன் போட்டிருக்கு.
அப்போ இதில் இந்த கழிவுகள் அதெல்லாம் வந்து
அது எல்லாம் தான் அந்த டேங்க் டேங்க் இருக்குது.
டேங்கு அப்படியே போயிடும்.
அப்படியே கழுவி அப்படியே அந்த டேங்கில் போயிடும், அப்படியே போயிடும்.
நல்ல விஷயம்.
பயோகேஸ் மாதிரி யூஸ் பயோகேஸ் யூஸ் பண்ணுறோம்.
ஆ, பயோகேஸ். இப்போ இதில் எத்தனை பசு மாடு இருக்குது? பசு எட்டு பசு எல்லாம் கோவிலுக்கு தான்.
எட் எட்டு பஸ் இருக்குது. எல்லாம் கோயிலுக்கு தான், வெளியே கொடுக்கறது கிடையாது.
ஆ, இது தண்ணி கிணறோ?
அதான் அந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுறாங்களா, சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுவாங்க பாருங்க, அதோட தண்ணி சேவ் பண்ணுறாங்க.
ஆ, இங்கேயே வந்து பண்ணுறது. தண்ணி இங்கே வருமா? இது நான் இவ்வளோ நான் போயிருக்கேன், மலையில கிணறு இருக்கிறத பார்க்கல.
ம் ரொம்ப அதிசயங்க தீர்த்தம், ரொம்ப விசேஷமான தீர்த்தம்.
அதான் அதான்
கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி த்ரீ அடிக்கு கீழே இருக்கு.
தண்ணி வந்தே ஆகணுமென்று முயற்சி செய்து எடுத்துட்டீங்க.
ஆ எடுத்திருக்காங்க. ஆமாம், ஏன்னா அபிஷேகத்துக்கு கண்டிப்பாக முருகனுக்கு தண்ணி வேணும்னு சொல்லி ஆ கட்டுனது.
இது கட்டினது? ஆ, கட்டி வச்சுக்க மேம்.
ம் ம்
கீழே இதுக்கு கீழே அடி வந்து பதினாறு அடி கிட்ட.
பதினாறு அடிக்கும் இருக்கு.
எப்பா இந்த சாப்பாடு கடை வேறுங்க, கேன்டீன்.
അത് മനസ്സിലായി. ആദ്യമായിട്ടാണ് ആ ചോദ്യം കേട്ടാ അറിയാം. ഇപ്പൊ ഉണ്ട് ഈ പൂജ കഴിഞ്ഞാട്ടോ പൈസ അത് അത് പത്തിരി ടേസ്റ്റ് ഇല്ല.
இது என்னண்ணா இது? இதில் உண்டா? அதில் உண்டு. இப்போ என்ன அன்னதானம் மண்டபத்துக்கு சாப்பிட போக போகிறோம். ம், அன்னதான மண்டபம் செல்ஃப் சர்வீஸோ. பாத்திரம் அங்கே பிளேட்டு. ம், இதுவா அன்னதானம்? மழை தொடங்கிட்டு.
அவ்வளோதாங்க.
ம், பஞ்சாமிர்தம்.